போக்குவரத்து இடையூறு இல்லாம ஓரமா நில்லுங்க. அங்க வர்ற மக்கள் போக்குவரத்து இடையூறு இல்லாம மெதுவா ஓரமா வந்து சேருங்க. மேல ஏறுறவங்க பார்த்து கோளாறு ஏறி ஊத்திட்டு கீழே காலால பார்த்து இறங்க. படியில பார்த்து ஏறணும், பார்த்து இறங்கி வரணும். வாங்கம்மா வாங்கம்மா, அங்கிட்டு வாங்கம்மா. அவங்க சொல்றவங்களை கேளுங்க. வாலண்டியர்ஸ் உங்களுக்காக தான் இருக்காங்க, அவங்க சொல்றதை கேளுங்க. ஊத்திட்டு ஊத்திட்டு வாங்க. நீங்க இங்க முடிச்சவங்கள அங்கே பாருங்க. முதல்ல உங்க குரூப்ல இன்னைக்கு நிக்கிறவங்களும் போக சொல்லுங்க. இந்த ரைட் சைடுல இருக்கவங்களாம்
கொஞ்சம் கொஞ்சம் உள்ள இருக்கிறவங்க, கொஞ்சம் பேஜ் இருக்கிறவங்க, அனுமதிக்கப்பட்ட நபர் மட்டும் உள்ள இருங்க. மித்தவங்க கொஞ்சம் வெளியில உட்காந்துக்குங்க.
அண்ணே அண்ணே அந்த மேல பால் ஊத்துறாங்கல்ல, அவங்க இப்படி தூக்குறாங்க, அதை மாத்திரம் கொஞ்சம் கிராஸா நின்று ஊத்துற மாதிரி கொஞ்சம் சொல்லிருங்க.
அண்ணே அண்ணே கொஞ்சம் வெளியில போயிருங்க.
இப்படி கிராஸா இங்க இருங்க அண்ணே, தூக்கி ஊத்துறப்ப சைடு திரும்பி நின்று ஊத்துற மாதிரி.
இங்க கொஞ்சம் பேர் தான் பெர்மிஷன் அலௌடு, சரியா?
வாங்க தம்பிகளா, வாங்க வாங்க, பார்த்துட்டு வாங்க. அங்க போய் எடுங்க, மேல போங்க. மேல போறது ரெண்டு பேரும் எடுத்து ஃபார்வர்டு பண்ணலாம். சும்மா இங்கேயே எல்லாம் எடுத்துட்டு இருக்க வேணாம். நீங்க போய் மேல போடுங்க. வாங்க. பால் ஊத்துறவங்க மேல இங்கே பார்த்து ஊத்திட்டு போங்க. போட்டா போற மாதிரி போட்டுட்டு போக சொல்லுங்க. ஆ இறங்க இறங்க, பார்த்து இறங்க. சரி வாங்க வாங்க. நீங்க சீனியர் இப்படி சொல்லக்கூடாதுங்க. வாங்க, சீனியரா இருக்காங்க, என்ன சொல்றாங்களா கேளுங்க கேளுங்க கேளுங்க. வாங்க, நீங்க எல்லாருக்கும் உள்ள ஒண்ணுதான், கேளுங்க. இங்க ஸ்டேஜ் கமிட்டின்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்க மானிட்டர் பண்ணுவாங்க. நீங்க இருந்து பார்த்துட்டீங்க, நீங்க போயிட்டு வாங்க, மானிட்டர் பண்ண ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாருங்க வாருங்க. நீங்க வந்து பல சங்கத்தை மானிட்டர் பண்றவங்க, அங்க மெயின்டைன் பண்ணி பண்ணுங்க. வெளியே உட்காந்து நல்லா மெயின்டைன் பண்ணுங்க. இங்க சங்க பண்பாட்டு கழகத்துல குறிப்பிட்ட பேர் தான் அனுபவிச்சிருக்காங்க. ஆ ஆ வாங்க. யாரோ உங்க தரப்புல ஒருத்தர் இருந்தா போதும், எல்லாத்தையும் போக சொல்லுங்க. எல்லாரும் இங்க கூடனா இன்னும் வர்றவங்களுக்கெல்லாம் இடம் வேணும்ல. வாங்க மேலே இறங்கி வாங்க. பார்த்தோம் பால் ஊத்துறவங்க இங்க திரும்பி ஊத்திட்டு பார்த்துட்டு அப்படியே மெதுவா கீழே இறங்கி வாங்க.
வேட்டாளுங்க கொஞ்சம் நீங்க சொந்தக்காரங்களா இருப்பாங்க.
ஏன் அங்க நிக்கிறீங்க? இப்படி வாங்க. அங்க ஊத்துனவங்க வெளியே வரட்டும், மேலே இறங்கி வரவங்களுக்கு வழி விடுங்க. விஐபியா இருந்தா உள்ள வந்து நில்லுங்க, மிச்சவங்க எல்லாம் வெளியே போயிட்டே இருங்க. வாங்க தம்பி, வாலண்டியர்ஸ் அவங்களை இறக்கி விடுங்க. தம்பி நீங்க அவங்கள பார்த்து திரும்பி இப்படி விடாதீங்க, அப்படி விடுங்க. ஒரு பக்கமா வந்தா தான் இறங்குறது தோது இருக்கும். வாங்க, மாலை அணிச்சவங்க, பால் குடம் ஊத்துனவங்க எல்லாம் கீழே இறங்கு, மெதுவா வாங்க. படிக்கட்டை பார்த்து இறங்குமா தம்பி, இறக்கி விடுங்க.
மாவீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மிக சீரும் சிறப்புமான முறையில் இந்த விழா ஏற்பாடுகளை கவனித்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகத்துக்கு தமிழக நாயுடு கூட்டமைப்பு அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பல்வேறு ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சியை மிக சீரும் சிறப்புமாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் Kattabommantv நிர்வாகத்தினர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாவீரர் ஐயா வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவிலே தமிழக அரசுக்கு ஒரு அன்பான கோரிக்கையை வைத்துக் கொள்கிறோம். பல்வேறு ஆண்டுகளாக தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுத்து மனு கொடுத்து வந்திருந்தாலும் வருகிற ஜனவரி இருபதாம் தேதி கூடுகின்ற சட்டசபையிலே கப்பலூரிலே பல்வேறு ஆண்டுகளாக அகற்றப்பட்ட மாவீரர் ஐயா வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் சிலையை வாக்குறுதி கொடுத்தது போல மீண்டும் அதே இடத்தில் நிறுவிட வேண்டும் என்று தமிழக நாயுடு கூட்டமைப்பு அறக்கட்டளையின் சார்பாக இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.